மிதுன ராசிக்கு சனி குரு ராகு பெயர்ச்சி எப்படி இருக்குது? அவங்க இப்போ புதுசாக ஒரு தொழில் தொடங்கியிருக்காங்க, இருக்கிற தொழிலேருந்து இன்னொரு தொழிலுக்கு போயிருக்காங்க. அப்படிங்கும்போது அதுக்கு என்ன பண்ணணும்? தொழில் தொடங்கினது நல்லபடியாக போகுமா, இல்லை அதுக்கு ஏதாச்சும் பரிகாரங்கள் இருக்கா? புதுமனை வாங்குறதுக்கு ஏதாச்சும் வாய்ப்புகள் இருக்கா? அவங்க கல்யாண பாக்கியம் எப்படி இருக்குது?
அதாவது மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் குரு பகவான் விரயத்துல இருந்தார். நம்ம சம்பாதிக்கிற காசு எல்லாமே தேவையில்லாம விரயங்களை தான் நோக்கி ஓடிட்டு இருந்தது. இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய ஜென்மத்துக்கே வராரு. அப்ப ஜென்மத்துக்கு வரப்போ எதை பார்க்கிறாருன்னா ஏழாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தாராளமா நீங்க புதிய தொழில் தொடங்கலாம், அது உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம சந்திரனுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான். அப்ப அந்த சனி பகவான் அப்படின்றப்போ நல்ல வளர்ச்சியை கொடுப்பார். குரு பார்க்கிற இடத்தையும் சனி பகவான் இருக்கிற இடத்தையும் வலுப்படுத்துவாங்க. அப்போ உங்களுக்கு இந்த 2.5 வருடங்கள் உங்கள் தொழில நீங்க எப்படி உழைக்கிறீங்களோ அதை பொறுத்து நல்ல வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அடுத்த கேள்வி திருமணம்ன்ற ஒரு விஷயத்த கேட்டீங்க. லக்னத்துக்கு 7ஆம் இடம், இது மட்டும் கொஞ்சம் தோல்வியை கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே நீங்க யாராவது விரும்பி இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு பேசி உறுதி பண்ணி நின்றுக்கலாம். இப்ப இந்த வருஷம் தொழில் வந்து திருமணம் வந்து உங்களுக்கு அவ்வளோக்கா சிறப்புகள் இல்லை. இன்னும் ஒரு 18 மாதங்கள் கழிச்சு நீங்க திருமணத்துக்கு உண்டான முயற்சி எடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல ராகு வராரு, ஆசையை கொடுப்பாரு. ஆனா கேதுன்றப்ப அதை அனுபவிக்க முடியாத ஒரு சூழலை கொடுக்கும். அதனால திருமணத்தை மட்டும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமா செய்யுங்க. ரெண்டாவது, இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடம் அப்படின்றது சுகஸ்தானம் தான். இந்த சுகஸ்தானம்ன்றது அவங்களுடைய அம்மா, அவங்க அம்மாவுக்கும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். அதை நிறைய மருத்துவ செலவுகள் பண்ணியிருப்பீங்க. இப்ப அதுல இருந்து விடுபடக்கூடிய காலகட்டம் இப்ப உங்களுக்கு வந்திருக்கு. நல்லா இருக்கு, எந்த குற்றங்களும் இல்லை. நீங்க வந்து நண்பர்களோட கூட்டு சேர்ந்து செய்யலாம், அல்லது உங்களோட மனைவி கூட கூட்டு சேர்ந்து செய்யலாம். இந்த மாதிரி எல்லாம் தொழில் செய்யறப்போ நல்லா இருக்கும்.